அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் ஃபர்லு, வாஜிப், சுன்னத் ஆகியவை மட்டும் இல்லாமல் இன்னும் சில விரும்பத்தக்க செயல்கள் உள்ளன. அவற்றை செய்வதாலும் நன்மைகள் கிடைக்கின்றன. தக்பீர் தஹ்ரீமாவின் போது கைகளை சட்டைக்கை மற்றும் ஷாலிலிருந்து வெளியே எடுக்கக்கூடாது. ருக்கு, சஜிதாவில் 3 தடவைக்கும் அதிகமாக தஸ்பீஹ் ஓதுதல். இயன்றவரை இருமலை தடுத்துக் கொள்ளுதல். கொட்டாவி வந்தால் அதை அடக்கிக் கொள்வது. அப்படி அடக்க இயலவில்லையானால் வாயின் மீது கையை வைத்தல். நிலையில் இருக்கும்போது சஜிதாவின் இடத்திலும், ருக்குவில் பாதங்களின் மீதும், இருப்பில் மடியின் மீதும், சலாம் கொடுக்கும்போது தோள் புஜங்களின் மீதும் பார்வையை வைக்க வேண்டும். இந்த செயல்கள் எல்லாம் சிறு செயல்களே. இதை செய்ய வேண்டியது கட்டாயமில்லை என்றாலும் இதை செய்வதால் நமது தொழுகையின் நன்மைகள் அதிகரிக்கின்றன. இந்த சிறு செயல்களிலும் நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்கின்றன. இதை எப்படி விடுவது? இந்த சிறு செயல்களை செய்து நன்மைகளை அதிகரித்து கொள்ள மாட்டீர்களா? இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.